ஓம் சாய்ராம். அன்பு சாய் பக்தர்களுக்கு வணக்கம். ஒரு ஷிரடி சாய் பக்தர் எதை விரும்ப வேண்டும், எதை அடைய வேண்டும் என்பதை பற்றிய ஒரு காணொலியை நாம் விளக்கமாக பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதரும் ஒரு கடவுளை ஒரு குருவாக நம்புகின்றார்கள். அவர்களுக்கு சேவையும் செய்கின்றார்கள். மனிதன் ஏன் இந்த விருப்பம் கொள்கின்றார்? கடவுளுக்கு பூஜை செய்யவா அல்லது அந்த குருவை போற்றவா? இந்த பக்தியின் பின்னணி என்ன? இதில் உள்ள விருப்பங்களையும் குறிக்கோள்களையும் ஆராய்கின்ற பொழுது நான்கு வகை மக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, கஷ்டங்களையும் குழப்பங்களையும் குறித்து அஞ்சியதின் காரணமாக பிரார்த்தனை செய்பவர்கள். இரண்டாவதாக, செல்வம், பொன், பொருள், வாகனங்கள், பதவிகள் வேண்டி பிரார்த்தனை செய்பவர்கள். மூன்றாவதாக, கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட வேண்டி பிரார்த்தனை செய்கின்றவர்கள். நான்காவதாக, தன்னிலை உணரவும் பரம அமைதியை பெறவும் வேண்டி பிரார்த்தனை செய்பவர்கள். இவர்களுக்குள் முதல் வகையை சார்ந்தவர்கள் மிக தாழ்ந்தவர்கள், இரண்டாம் வகையை சார்ந்தவர்கள் நடுநிலையான தாழ்ந்தவர்கள், மூன்றாம் வகையினர் இடைப்பட்ட நிலையினர், நான்காம் வகையினர் சிறந்தவர்கள். கடவுளோ குருவோ உன் எண்ணங்களுக்கு ஏற்ப பலனை தருவார். இந்த எண்ணம் ஓர் உணவு விடுதியில் உனக்கு வேண்டியதை கேட்பதை போன்றது. உப்புமா வேண்டும் என்று நீ கேட்டால் உனக்கு உப்புமா கிடைக்கும், அதற்காக உனக்கு ஊத்தாப்பம் கிடைக்காது. இவ்வாறே சாயும் உன் வழிபாட்டின் பொழுது நீ எதை விரும்புகிறாயோ அதையே உனக்கு தருவார். நீ எதை அடைய விரும்புகின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். சாயி, நீ ஒரு சைக்கிளை கேட்டால், ஸ்கூட்டரையோ ஒரு காரையோ கேட்டால் அவர் ஒரு விமானத்தை கொடுப்பவர் இல்லை. சாயிடம் நீ எதை கேட்கின்றாயோ அதை மட்டுமே பெற முடியும். சாயி ஒரு கடல் போன்றவர். நீ ஒரு சிறு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றால் அந்த அளவிலேயே தண்ணீரை பெற முடியும். ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துச் சென்றால் அதன் அளவிலேயே நாம் அந்த தண்ணீரை அடைய முடியும். ஒரு பெரிய தொட்டியை எடுத்துச் சென்றால் அந்த தொட்டி நிறைய நாம் திரும்ப தண்ணீரை பெற முடியும்.
நாம் எடுத்துச் செல்லும் பாத்திரத்தின் அளவிற்கு ஏற்ப நமக்கு அங்கே தண்ணீர் கிடைக்கும். உங்கள் கற்பனைக்கு ஏற்ப முடிவும் இருக்கும். எனவே நீங்கள் ஒரு குருவை வணங்கும் முன்பாக, குருவிற்கு சேவை செய்யும் முன்பாக அவரிடமிருந்து எதை அடைய வேண்டும் மற்றும் உனக்கு எது மேலானது என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் குருவிடமிருந்து முழுமையான பலனை அடைய முடியாது. குருவை பற்றி நீங்கள் கொண்டிருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தும் அந்த முடிவுகள் வேறுபடலாம். உதாரணத்திற்காக, நீங்கள் சாயை ஒரு சித்தராக வழிபட்டால் நீங்கள் கேட்கும் பொருளை நீங்கள் அடைவீர்கள். சாயை வரங்கள் தரும் ஒரு கற்பக தருவாக நீங்கள் நினைத்தால் உங்களுடைய விருப்பங்கள் மட்டும் நிறைவேறும். சாயை ஒரு பக்தராக நினைத்தால் நீங்கள் பக்தியை பெறுவீர்கள். அவரை ஒரு புத்திமானாக நீங்கள் நினைத்திருந்தால் நீங்களும் அந்த புத்தியை பெறுவீர்கள். குருவிடமிருந்து பெறும் பலன்கள் இரண்டு காரணிகளால் அமைகின்றது. முதலாவதாக உங்கள் விருப்பங்கள், உங்கள் எண்ணங்கள். ஆக உங்கள் விருப்பங்கள் சிறந்ததாக, இணையற்றதாக, மேலானவையாக, தூய்மையானவையாக மற்றும் நிலையானதாக இருந்தால் நல்லது. குருவை பற்றி உங்கள் எண்ணங்கள் உயர்வானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்க வேண்டும். இவற்றுள் ஏதேனும் ஒன்றில் குறை இருந்தாலும் நீங்கள் முழுமையான பலனை அடைய முடியாது. ஒரு கதை மூலமாக இதை சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். ஒரு குருவையோ கடவுளையோ தெளிவான விருப்பங்களை வைத்து வழிபட்டால் என்ன நிகழும் என்பதை நாம் பார்க்கலாம். ஒரு காலத்தில் சிவபக்தர் ஒருவர் இருந்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அவர் பக்தியுடனும் அன்புடனும் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து பிரதட்சணம் செய்து ஒரு கொத்து கீரையை நெ நெய்வேத்தியம் செய்து வந்திருக்கின்றார். இதை பல ஆண்டுகளாக செய்து வந்திருக்கின்றார். ஒரு நாள் செய்து அந்த நெய்வேத்தியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் இறந்து விட்டார். அவர் தாம் இறந்த நாளன்றும் ஒரு கொத்து கீரையை நெய்வேத்தியம் செய்திருக்கின்றார் என்பதை நாம் அறிவோம். இது ஒரு பக்கம் இருக்க, பார்வதி தேவி இதை அறிந்தார். அவர் சிவபெருமானிடம், சுவாமி, உங்கள் பக்தர் இன்று இறக்க இருக்கின்றார். இத்தனை காலமும் அவர் உமக்கு அன்போடு ஒரு கொத்து கீரையை நெய்வேத்தியம் செய்து வந்துள்ளார். நீர் போலோ சங்கர் என்று எல்லோரும் அறியப்படுவார்கள்.
இந்த பக்தர் ஒரு ஞானி அல்லது ஒரு யோகியின் வீட்டில் பிறவி எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன். நீரும் அவரை புத்திசாலி ஆக்குவீர். என்ன நான் சொல்வது சரிதானே என்று பார்வதி பார்வதி தேவி சிவனிடம் கேட்கின்றார். சங்கரர் அந்த பக்தரை ஒரு பெரிய கீரை பண்ணையின் உரிமையாளர் வீட்டில் பிறக்க வைப்பதாக கூறுகிறார். பார்வதி தேவி பார்வதி தேவி உடனே, சுவாமி, நீங்கள் அந்த பக்தருக்கு அறிவை தருவீர்கள் என்று நான் நினைத்தேன். அவர் உமக்கு கீரையை தந்த காரணத்தால் கீரையையே தருவீர்கள் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லையே என்றார். அதற்கு அவரும், அதுவே அவருக்கு சரியான கொடை என்று பதிலளித்தார் பார்வதி தேவியிடம். பார்வதி தேவி மீண்டும் முடிவின் மீது கேள்வி தொடுத்தார். பார்வதி தேவி அறியாத தர்மம் ஒன்றும் இல்லை என்ற சிவபெருமான், அந்த பக்தர் எனக்கு கீரையை நைவேத்தியம் செய்துவிட்டு என்னிடம் அவர் எதையும் கேட்டதில்லை. அப்படி இருக்க அவர் கேட்காத அறிவை நான் எப்படி கொடுப்பது? அது எப்படி சரியாகும்? அதை நீயே எண்ணிப்பார் என்று சிவபெருமான் பார்வதி தேவியிடம் பதிலளித்தார். நீ எனக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் அதை நூறு மடங்கு நான் உனக்கு திரும்ப தருவேன். அந்த பக்தர் நூற்றுக்கணக்கான கீரை கொத்துகளை எனக்கு கொடுத்தார். ஆகவே என் இயல்புபடி நான் அவருக்கு லட்சக்கணக்கான கொத்துக்களை தரும் தோட்டத்தை தந்தேன் என்று மேலும் விளக்கினார். அந்த பக்தரை தாம் முடிவு செய்தவாறு அந்த பெரிய கீரை பண்ணை உரிமையாளர் வீட்டில் அவரை பிறக்கச் செய்தார். எனவே பக்தர்களே, நீங்கள் உங்கள் கடவுளையோ குருவையோ தொழுவதற்கு முன்பு உங்களுடைய தொழுவதன் நோக்கத்தை தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நோக்கத்தின் மதிப்பு மற்றும் முக்கியத்துவத்தை பற்றி தெளிவான புரிதலுக்கு உங்களுக்கு அர்த்தம் இருக்க வேண்டும். உங்களுடைய நோக்கத்தின் மதிப்பு மற்றும் முக்கியத்துவத்தை பற்றிய தெளிவான புரிதலும் உங்களுக்கு இருத்தல் வேண்டும். உங்களுடைய விருப்பம் நிறைவேற்றப்படக்கூடியதாகவும் விசேஷமானதாகவும் மிகவும் அரியதாகவும் இருக்க வேண்டும். சாயி பல பேருக்கு ஏராளமான செல்வத்தை அளித்திருக்கின்றார். அவர் பலருக்கு அளவற்ற பணத்தை அளித்திருக்கின்றார். ஆனால் அவர் மகல்சாபதிக்கோ ஷாமாவிற்கோ எப்பொழுதும் செல்வத்தை கொடுத்ததே கிடையாது. அவர்கள் அவர்களுடைய உணவுக்கு போதுமான பணத்தை கூட கொடுத்ததில்லை. காரணம், அவர்கள் ஞானத்தையும் பரம அமைதியையும் மட்டும் சாயிடம் கேட்டார்கள். சாயி அவர்களை ஏழையராகவே இருக்கச் செய்தார். சாயி தரும் பலன்கள் பக்தர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு வகையாக இருக்கும் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே நாம் கடவுளையோ அல்லது குருவையோ வணங்குவதற்கு முன்பாக நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் இறைவனிடம் தெளிவாக, அது நமக்கு கிடைக்கக்கூடியதாக, நேர்மையானதாக இருக்க நாம் முதலில் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு முடிவு செய்த பின்பு இறைவனிடம் ஆத்மார்த்த உணர்வோடு நாம் எதை கேட்கின்றோமோ, நாம் எதை எண்ணுகின்றோமோ, நாம் எண்ணத்திற்கு ஏற்ப நமது எண்ணங்களே நமக்கு பதிலாக திரும்ப கிடைக்கும். நாம் எதை எண்ணுகிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் என்ன வேண்டும் என்று மனதார கேட்கின்றோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. எனவே நாம் இறைவனிடம் நல்லதை கேட்டு பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டுகிறேன். சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.